Hi friends, இன்றைக்கி விளாக் பார்த்திங்கன்னா காந்தி ஜெயந்திக்கு அன்னைக்கு எடுத்தது. அன்றைக்கி லீவு தானே, அதனால் காலையிலே வந்து பிள்ளைங்களாம் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே து துணி துவைக்கிறது, அப்புறம் குளிக்கிறது, இந்த மாதிரி மற்ற வேலையெல்லாம் வந்து முடிச்சு வச்சுட்டேன். பிள்ளைங்க எந்திரிச்சாங்கன்னா அவங்க கூட வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ சண்டே ஒரு நாள் லீவுன்ட்டு அதை இதையும் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு வேலை செய்கிறதுக்கு தான் கரெக்டாக இருந்த மாதிரி இருக்குது. அவங்க கூட வந்து ரொம்ப நேரம் வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து கூட உட்காந்து பேசிகிட்டே இருந்தால் ரொம்ப பிடிக்குமா. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக என்னோடய வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு பகல் முழுக்க அவங்க கூட வந்து இருக்கலாம். எனக்கு வர வர முடி எங்கே போகுதுன்னே தெரில. நான் எனக்கு வந்து முதல்ல நிறைய முடின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நீளமாகவும் இருந்துச்சு. இந்த ஒரு டைம் அம்மா போட்டுச்சா, அதுக்கப்புறம் இந்த மில்லுக்கு வேலைக்கு போய் பஞ்சாயி இப்போ வர வர எனக்கு சுத்தமாகவே முடி வளர்க்குற ஆசையும் இல்லை, முடியை வந்து பராமரிக்கிறதும் இல்லை, ஏதோ ஏனா தானேன்னு இருக்கேன். ஆனால் பாப்பாவுக்கு வந்து நல்லா முடி பார்த்துக்கோங்க. அதனால் அவளுக்கு வந்து அப்பப்போ இந்த எண்ணெய் தேய்க்கிறது, சீயக்காய் வச்சு குளிக்க வைக்கிறது, மசாஜ் பண்ணுறதுன்ட்டு அவள் முடியை வந்து கொஞ்சம் நல்லா வந்து பாப்பா. இனிமேல் நம்ம கிளம்புச்சு, அவளுக்கு நல்லா வளரணும் இல்லையா. காலையில் என்ன சமைக்கலாம், அந்த தோசை மாவு மட்டும் தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். எனக்கு கை ஓடாது கால் ஓடாது. இந்த பிள்ளைகள்கிட்ட ஒவ்வொன்றா வந்து பாப்பா இது செய்வோமா அதை செய்வோமான்ட்டு கேட்டு கேட்டு செய்கிறதுக்குள்ளே எனக்கு சாப்பாடு கொடுத்தா கூட நான் சாப்பிட்டுக்குவேன்ற ரேஞ்சுக்கு வந்து வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலான்னு பார்த்தா நான் எங்கள் கிஷோருக்கு பூரி பிடிக்காது, அவனுக்கு சப்பாத்தி தான் பிடிக்கும். அதனால் வேறு வழி கிடையாது, எப்படியாவது பூரி சாப்பிட வச்சு பார்க்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சப்பாத்தி தான் வந்து ரெண்டு சுட்டு கொடுக்கணும். காலையிலே வந்து உருளைக்கிழங்கு மசாலா இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் லீவ் விட்டாலே காலையில் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி பூரி அப்படிங்கிறதுனால நானும் வந்து சாப்பிட போகிறேன்.
மீனாட்சி இங்க எங்க போக விட மாட்டேன். அவ இங்கதான் இருப்பா. தயவு செஞ்சு மீனாட்சி உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், போகாதீங்க.
பூரி சாப்பிட்றியா? ஆ நல்லா தான்டா இருக்கு.
நான் போக விட மாட்டேன். நான் விட மாட்டேன்.
ஆ தலை சுத்தும்.
விட மாட்டேன். எனக்கு மீனாட்சியை கொடுங்க.
சாப்பாடு சாப்பிட்றியாப்பா? தயிர். சரி வா, சப்பாத்தி சுட்டு தரேன் வா.
கொடுங்க
அதே குருமா தான்.
மீனாட்சி.
ஒரு அஞ்சு ரூபா தங்களுக்கு ஜாமான் வாங்கிக்கிறேன்.
ஏய் குருமா எவ்வளோ சூப்பராக வச்சிருக்கேன் தெரியுமா? சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும். வா
அப்ப எனக்கு பூரியே தாங்க.
பூரி சாப்பிட்றியா? ஆ
வாங்க.
இல்லை இல்லை நான் உட்காந்துக்கிறேன், கீழே உட்காந்துக்கிறேன், உட்கார். ஏம்மா மேலே உட்காரு?
நீங்க மட்டும் கீழே தனியா உட்காருங்களா?
நான் அப்படியே சாஞ்சு உட்காந்துக்குவேன் பீரோல. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கும்.
உன் சப்பாத்தி கொடு. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு தெம்பா போய் துணி காய போட போகலான்னு பார்த்தா இந்த வெயிலில் அவ்வளோதான், நம்ம சொல்லி முடிஞ்சிருவோம் மாட்டிருக்குது. சரியான வெயில் அடிக்குது. என்னடா இப்படி வெயில் அடிக்குது? அம்மா முடியலடா.
அம்மா விட்டா ஆம்லேட் போட்டா அம்மா அம்மா ஆம்லேட் ஃபுல்லாக போட்டால் சாப்பிட்டுல மாட்டிருக்கு.
வீடு இரு, நான் இதுக்கு மேலே ஏறி நிற்கிறேன். கிசர் தள்ளு.
ஏறி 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 ஏறி.
என்ன
மேலே ஏறிட்டு கீழே இறங்க மாட்டேன். இறங்கு சும்மா குதி அந்தா போச்சு.
என்ன?
எப்படி ஆ எப்படிம்மா ஏறினா?
ஆமா, இறக்கி அண்ணாவும் என்ன இறக்கி விடுங்க அப்படின்னு பயந்துட்டேன்.
ஆனா நான் தான் இறங்கினேன். என்னண்ணா இன்னைக்கு வரவே மாட்டேங்குது. இரு. ம் S A
எல்லாம் டபுளாக வருது பாரு.
J M A N A Sanjana. இரு.
தள்ளு தள்ளி.
கிளிப்பாவது எடுத்துட்டு வந்துருக்கலாம்.
எப்படி?
இந்த வெயிலுக்கு எதுக்குமா கிளிப்பு? அம்மா நல்லா வேர்த்திருச்சுமா.
சரிங்க அக்கா. ஐயோமா.
காற்று அடிக்கும் கிஷோர், போய் கிளிப் எடுத்துட்டு வாமா.
ஆ இதோ போகிறேன்.
காற்று அடிக்கிறது பாரு, சாரியில் அப்புறம் பறந்துடும்.
பாயூரே.
ஜூஸ் குடிச்சாதான் நல்லா இருக்கும் போல பாப்பா.
ஆ ஆ
ஆமா
முடியல ஜூஸ்.
சூசு சூசு குடிக்கணும்.
கரெக்டா இருக்கு. இல்லைன்னா சிங்கிள் சாரி சிங்கிள்.
ஆமா, ஒரு அடிக்கு தாங்க மாட்டான். ஆ ஒத்தைக்கு ஒத்தைக்கு வரியாப்பா? வாடா, தைரியமான ஆள்னா வாடா என்கிட்ட. இங்க பாரு, அம்மா கையில புண்ணு அமுத்தி விட்டான். இங்க பாரு,
கொடுங்க நான் காமிக்கிறேன்.
வேண்டாம், சுட்டு வச்சுக்கிடுச்சு வீர தழும்பு.
வீர தழும்பு.
எனக்கு சுற்றுச்சி சொல்லிக்கிட்டு இருக்க, பல்ல பல்ல கட்டிட்டு கடைக்கு போயிட்டு
போக மாட்டேன்.
பைத்தியம், அதான் பைத்தியக்காரிதான். அப்ப ஜூஸ் வேண்டாமா?
நானே வைக்கிறேன் நானே வைக்கிறேன். அவ்வளோதான்.
என்னது?
மூணு ஜூஸ்.
மூணு ஜூஸு
ஆமா, எனக்கு மேங்கோ ஜூஸ். மூணு மூணு ஜூஸ் ஒரு தேங்காய்.
எனக்கும் மேங்கோ ஜூஸ். எனக்கு எனக்கும் மேங்கோ ஜூஸ், அம்மாக்கு மேங்கோ ஜூஸ். உனக்கு என்ன வாங்கணுமோ வாங்கிக்கோ.
எனக்கு பிளாக் ஜூஸ்.
ஏதோ ஒரு ஜூஸ், மூணு ஜூஸு ஒரு தேங்காய்,
தீங்கோ தீங்கோ.
மூணு.
அண்ணவங்கள இப்படி வந்தா மட்டும் சிரிப்பு சிரிப்பு வருது. சிங்கிள் சரிங்களா? சிங்கிள்.
எங்க
அடி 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 அது முடிக்க வந்தாலே
அடுப்பு பிடிக்க வந்தாலே.
மனசுல மனசுல ஐயோ
பாப்பா லீவ்ல எப்படி போகுது? ஜாலியாக இருக்கா?
சூப்பர், வெரி நைஸ், ஃபேண்டாஸ்டிக்.
ம் ம் வீட்டில் சும்மா இருக்கிறது உனக்கு போர் அடிக்கலையா?
நல்லா நல்லா இருக்கு, ஆனா நல்லா இல்ல.
ம்
ரெண்டுமே சொல்லலாம். சில டைம்ஸ் அண்ணன் கூட இருக்கும்போது ஐயோ இதுக்கு நம்ம ஸ்கூலுக்கே போயிருக்கலாம்னு சொல்லுவோம். சில டைம்ஸ் அண்ணன் அடிக்காம இருக்கும்போது ஐயோ இதுக்கு நம்ம வந்து வீட்லயே இருந்துக்கலாம்.
ம் இப்போ அண்ணன் தான் பிரச்சனை உனக்கு.
அம்மா செல்விலாம் ஜாலியா இருப்பாம்மா.
ஏம்மா?
ஆ இங்க கிளாஸ்க்கு ஃபுல்லா இருக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சின்ட்டு, அவளுக்கு மட்டும்தான் இல்ல.
ஆ அவளுக்கு மட்டும் இல்லாம தனியாக இருக்கா, ஜாலியாக இருக்கா? நீ எப்படி சொல்ல தனியாக இருந்தா? இப்போ நீ வீட்டில் தனியாக இருந்தா உனக்கு பயமா இருக்கா இல்லையா? ஆ அப்போ மாட்டா?
அவங்களுக்கு அவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க அம்மா வேலைக்கு போவாங்க.
சரி, திடீர்னு அவங்க அம்மா வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ஒத்தையில் தானே இருக்கணும். அவ யார் கூட விளையாடுவா? இப்போ நான் வந்து இப்போ கிஷோர் இருக்கிறதுனால உன்னை விட்டுட்டு போகிறேன்.
ஆ
இல்லைன்னா உன்னை ஒத்தையில் போட்டு கதவை அடைச்சிட்டு போனா அப்போ உனக்கு எப்படி இருக்கும்? அண்ணன் தானே உன்னை பார்த்துக்கிறான்.
ம் அவங்களுக்கும் அதே மாதிரி.
ஆ
செல்வியோட அம்மா அன்னைக்கு சொல்றாங்க, உங்க அண்ணன் உனக்கு கொடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஓ, உங்கள் அண்ணன் வந்து உனக்கு அண்ணனா கிடைக்கிறத கொடுத்து வைக்கணுமா? வந்துட்டார் வந்துட்டார், ஜூஸ்கார் வந்துட்டார்.
இந்த அக்கா ரெண்டு இதை கொடுத்தாங்க. அது இருபது ரூபான்ட்டாங்க.
ஆ ஆமாம், இருபது ரூபா தான். இப்போ சும்மா கொடுப்பாங்களா உனக்கு?
அம்மா ரெண்டுமே டைம் தான்.
லெமன் இருந்தால் நான் வீட்டிலே ஜூஸ் போட்டிருப்பேன். லெமன் இல்லை.
ஆமாம்மா, அன்னைக்கு உங்களுக்கு போட்டாங்களா பிளான்.
இந்தாருங்கம்மா. அம்மா குளிக்க பொங்க வைப்போமா?
ஆ ஆமாம், குலுக்கி பொங்க வைக்கிறதுக்கு தான் பத்து ரூபா கொடுத்து வாங்கியிருக்கு.
குளிக்க பொங்க வைப்போமா?
போடா.
இந்தா, இப்படி ஆட்டி ஒரே
திறக்க திறக்கவே த தெம்பு இல்லை. நீ என் கூட ஒத்தைக்கு ஒத்தைக்கு வராவலாமா?
ஓபன் பண்றேன், ஓபன் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளவுதான்.
ஏ நீ ரொம்ப வளர்ந்துட்டடா. நான் போன ரொம்ப என்னால் கீழே உட்காந்துட்டு தூங்க முடியல.
ஜூஸ் குடிக்கடு.
பிள்ளைக்கு ஓப்பன் பண்ணி கொடு.
சொன்னேன்ல சொன்னேன்ல.
ஏய் உன்னை ஓப்பன் தான் பண்ணி கொடுக்க சொன்ன, அதுக்கு லஞ்சமாடா. இப்படிதான் அந்த பிள்ளைகிட்ட வீட்டில் விட்டுட்டு போனா புடிக்கி புடிக்கி திங்கிற. அப்படிதானே பாப்பா?
அம்மா நீங்க ஓபன் பண்ணிட்டீங்களா?
சை சீ, அதை குடிச்சிட்டு இதை குடிச்சோன்னு நல்லாவே இல்லை.
அதான் நல்லா இருக்கு மேங்கோ.
அது இல்ல, அதை குடிச்சிட்டு இது குடிச்சோன்னே நல்லா இல்ல.
ம்
நீ தான் ஆசைப்பட்ட குடி குடி.
இது என்னடா நான் தேங்காய் பால் எடுக்கணும், தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னேன், கரண்ட் போயிட்டு
மணி பன்னெண்டாச்சு. வந்துடுறேன்.
வரும். மூணு பேரை பேசிகிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரில. சமைச்சு வச்சுட்டா நம்ம வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு கிச்சனுக்கு வந்தேன்னா அரிசி உளுந்து ஊற வைக்கணும். கையோட மாவாட்டி வச்சுருவோம் வீட்டில் இருக்கிறதோடன்ட்டு அரிசி உளுந்து ஊற வச்சுட்டேன். காலிஃப்ளவர் இருந்துச்சு, அதை வந்து சில்லி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை ஒரு அடுப்பில் வச்சுட்டு இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் தான் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து செய்ய போகிறேன். போயிட்டாங்க போயிட்டாங்க.
எனக்கு Soya chilli,
soya சில்லியாக தான் காலிஃப்ளவர் போடுறேன்லடா.
எனக்கு காலிஃப்ளவர் இதெல்லாம் பிடிக்கிறது இல்லைம்மா.
சோயா தீந்து போச்சுன்னு நினைக்கிறேன். சோயா இல்லை வீட்டில். காலிஃப்ளவர் பிடிக்கலன்னு அன்னைக்கு என்ன சொன்னோம் தெரியுமா பாப்பா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு, அம்மா நானும் சிக்கன் சில்லின்னு நினச்சம்மா, எனக்கு கூட கொஞ்சம் வச்சிருக்க வேண்டியதுன்னு சொல்லிச்சு ஒரு வாய்.
ஆ நீங்கள் வைக்கவே இல்லை இன்னைக்கு chicken chilli, cauliflower chicken chilli மாதிரி வச்சுட்டு
ஓ காலையில், ஆமாம் காலையிலக்கு வச்சேன் அப்படின்னு சொன்னேன். அதே சில்லி தான் இப்போவும் போடுறேன். அப்புறம் என்ன, அன்னைக்கு மட்டும் உனக்கு சிக்கன் மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு உனக்கு பிடிக்கலையாடா?
இன்னைக்கு சிக்கன் மாதிரி வைப்பீங்களான்னு டவுட்டு தானே. அதான்.
நீ சாப்பிட வேண்டாம் தம்பி, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் ரிஸ்க் எடுத்து சாப்பிட்றேன்னு நான் கேட்குறேன்.
ஆ ஆ சிக்கன் பவுட்ரு போடுங்கம்மா.
சில்லி சிக்கன் மசாலா தான் போட்டிருக்கேன்.
ஆ
அன்னைக்கு வந்து நான் சிக்ஸ்டி ஃபைவ் இதோட சிக்ஸ்டி ஃபைவ் போட்டேன், கோபி சிக்ஸ்டி ஃபைவ்.
அப்போ கோபி சிக்ஸ்டி ஃபைவ் போடுங்கம்மா.
அது தீந்து வச்ச,
எவ்வளோம்மா வரும்?
அது இங்கே கிடைக்காது.
இதெல்லாம் முன்னாடியே வாங்கி இருக்க வேண்டியதுதானம்மா ஷாப்பிங்லாம் போகும்போது.
நீ அவ்வளோ அதான் சொல்கிறல, அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டாம். இது வந்து நம்ம சில்லி சிக்கன் போடுவோம்ல அந்த மசாலா.
அப்போ நிறைய தூக்கல போடும்.
நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்னும் நீ
தூக்கெல்லாம் ஒரு
கொஞ்சம் கேக்குமா?
சாப்பிடக்கூடாது.
பாக்கெட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தஸ் உசு புசுன்ட்டு கிடங்க.
என்ன சிங்குக்குள்ள எப்படியும் சூடாக இருக்குது.
சிங்குக்குள்ளே இப்போதான் அந்த காலிஃப்ளவர் வேக வச்ச தண்ணியை ஊற்றுனேன், உள்ளக்கெல்லாம் உளுந்து தொலைஞ்சிடாது. என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு வந்து கேட்டப்ப பாப்பா வந்து அம்மா சாம்பார் சாதம் செய்யுங்க அப்படின்னாலா, ஐயையோ நம்ம வீட்டில் இருக்கிறப்ப சாம்பார் சாதம் சாப்பிட்டு எனக்குன்னு அந்த மாதிரி சாம்பார் சாதம் அப்புறம் ரொம்ப காரம் இல்லாமல் சாப்பிட்றதுல எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது இல்லாமல் நேற்று வேறு சாம்பார் வச்சேன் நான். அதனால் இவங்கக்கிட்ட வந்து பாப்பா உனக்கு நல்லா காலிஃப்ளவரில் அம்மா சில்லி சிக்கன் சில்லி மாதிரி போட்டு தரேன். அது இல்லாமல் அவளுக்கு தேங்காய் சாப்பாடுன்னா கொஞ்சம் வெள்ளை பிரியாணின்ட்டு வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாளா, அதனால் வந்து அதையே வந்து மத்தியானத்துக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து எனக்கு என்னமோ ஏதாவது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐடியா வந்து இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன் இந்த ஆசைன்னு பார்த்தீங்கன்னா எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் ஹேர் ஆயில், சத்து மாவு, குழம்பு பொடின்ட்டு வந்து ஒவ்வொன்றா சேல் பண்ணுறாங்களா. சரி நம்மளே வந்து சைடு பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது பண்ணலாம், அப்படி சேனல்லையும் வந்து வீடியோ போட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வேறு ஏதாவது வந்து சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து எனக்கு ஒரு யோசனை பார்த்துக்கோங்க. என்னம்மா
ஃபர்ஸ்ட் பவுடர் இத அவங்களையும் பண்ண சொல்லுங்க.
யாரை பண்ண சொல்லணும்?
இல்ல நான் எப்படி மேக்கப் போடுறேன்னு பார்த்து
ம்
ஃபர்ஸ்ட் வந்து ஐயோ.
இப்படியே பவுட்ரு போடணும்? கால் கிலோ பவுட்ரு
இருங்க, அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி போ- போயிடுச்சுன்னா எனக்கு இங்க ஒன்று இருந்துச்சு.
ஸ்பாஞ்சா அங்கே இருக்கு.
ஆ இது ஆ இதை எடுத்து உங்க மூஞ்சியில இப்படி வச்சு ம், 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 ம். ஆ ஸ்பாஞ்ச் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கணும். உங்க வீட்டில் ஸ்பாஞ்ச் இல்லைன்னா ஏதாவது ஒன்று வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி பொட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு பொட்டை வாங்கி, நான் இந்த மாதிரி பொட்டு தான் முன்னாடி வைப்பேன்.
அப்புறம்
ஆனால் நெக்ஸ்ட்டு சாந்து போட்டு வச்சுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
அப்புறம் இப்போ அதை தொலைச்சிட்டீங்களா?
ஐயோ, ரெண்டு மேடம்ஸும் என்ன பண்றீங்கோ?
நீ இப்போ குளிக்கலைன்னு வையேன், ஒழுங்கா வைக்கணும்.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கணும்.
ஆ
ஆ மேடம் மேக்கப் செட்டு ரெண்டு.
பொட்டு வைக்கிறதெல்லாம் சரிதான், எடுக்கிற இடத்துல வைக்கணும். அம்மணி
ஆ ஏழு போட்டு ஓட்டு.
நெக்ஸ்ட்டு குங்குமம் எடுத்துக்கணும்.
குங்குமம் வைக்க போறியா?
நெக்ஸ்ட்டு இங்கே வச்சுக்கணும்.
அம்மா நேற்று இப்படி தான் குங்குமம் வைக்க லிப்ஸ்டிக் எடுத்து வச்சுட்டோம்மா.
அதானே பார்த்தேன், என்னடா தெளிவு திக்கா இருக்கேன்னு பார்த்தேன்.
என்னம்மா ஒரு மாதிரி நேற்றுலாம் நல்லா
நானும் பார்த்துட்டே இருந்தேன்.
ஆ நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. எங்க காட்டு? ஆ சூப்பரா இருக்கு. கூட அம்மா வச்சு விடுறேன் கரெக்டா.
ஆ, நல்ல
ம்
நேத்தெல்லாம் அழகா வந்துச்சுமா, இன்னைக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது.
சரி சரி. ம் ம் வேற
ம் நெக்ஸ்ட்டு வந்து ம் இப்படி தொடச்சிக்கலாம். இப்போ பையில வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு லிப்ஸ்டிக் எடுத்துக்கணும்.
லிப்ஸ்டிக்லாம் வீட்டில் நார்மலாக இருக்கும்போது போடணுங்கிற அவசியம் இல்லையா?
லிப்ஸ்டிக் வந்து அதுக்கு இல்லை, நான் இன்னொருத்துக்கு இன்னொன்று ஆஹா நெக்ஸ்ட்டு ஒரு விதமான ஒன்று.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கிற? கண்ணுக்குள்ளே போயிருப்பது. வா இந்த பக்கம். இது அப்பா சொல்லித்தரேன்.
ம்
அப்புறம் நான் கண்மை போடுறதுக்கு தானடா வாங்கியிருக்கு.
இல்லைங்க, இன்னைக்கு நைட்டே அதை உடச்சு போடணும்.
உடச்சி போடுவியா? பிஞ்சிரும் சொல்லிட்டு.
ம்
ம் உங்க அழகை நீங்களே ரசிக்கிறீங்களா? இந்த கண்ணுக்கு இது தேவையா?
பரவாயில்ல,
ஆ வீட்டில் இருக்கும் போதில் இது போடணுன்ட்டுலாம் இல்லை.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் எப்போவுமே போடுவேன்.
ம்
நெக்ஸ்ட் லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக்லாம் வீட்டுக்கு போடணும் இல்லை பாப்பா.
அம்மா வாயில போடக்கூடாதுமா, ஆனா கண்ணுக்கு போடணும்ல.
ஆ
நான் போயிட்டு மேலே போய் டவுசர் எடுத்து வாங்க போங்கம்மா.
பிறகு ஓ எதுல எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கா?
சரி, ஒரு பண்ணி.
ஆன்சைட் பண்ணு. எப்படி இருக்கு? நேற்றுலாம் நான் இதை போட்டு தான் இருந்தேன். நெக்ஸ்ட் இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு போயிட்டானா?
ரெடி ஆயாச்சா? எங்க காமி.
நான் நேற்று கம்மல் மாத்தலாம் நினைச்சேன்.
கம்மல்லாம் மாற்றக்கூடாது. ஆ தலை சீவிட்டா அவ்வளோதான், அழகாயிரும்.
நான் தான் நேற்று தலை சீவினேனே.
ம்
Let's come, let's go go go.
let's let's go. சாப்பிட போகலாமா?
ஓகே.
ம் இன்றைக்கி ஃபுல்லாக பிள்ளைங்களோட வீடியோ தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குமா பிடிக்கலையான்னு தெரில. எனக்கு வந்து பெ பெரிய வீடியோவாக எடுத்துகிட்டு நான் ஃபுல் டே எடுத்ததுனால அதை வந்து ரெண்டாக வந்து பிரித்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து இது பாதி, இதுக்கப்புறம் உள்ளது பாதின்ட்டு ரெண்டு வீடியோவை வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் என்ன பிஸ்னஸ் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து ஏதாவது சும்மா சிம்பிளாக வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து ஆன்லைனில் சேல் பண்ணுற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதோட கண்டினியூஷன் வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம். பாய்.